ஜெயங்கொண்டத்தில் நகர திமுக சார்பில் உதயநிதி பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி விருந்து. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை திமுகவினர் உற்சாகத்துடன் கொண்டாடினர். நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக நகர செயலாளர் வேகோ கருணாநிதி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு போர்வை, இனிப்புகள் வழங்கினார். மேலும் மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேர்தல் நகர பொறுப்பாளர் சி ஆர் எம் பொய்யாமொழி, நகர அவைத்தலைவர் ஞானப்பிரகாசம், நகர துணைச் செயலாளர்கள் முரசொலி குமார், செந்தில்குமார், நிர்மலா செல்வம், மாவட்ட பிரதிநிதிகள் ராஜமாணிக்கம், குளஞ்சியப்பா, பிரபாகரன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் நகர பொருளாளர் வீனஸ் ரமேஷ் நன்றி தெரிவித்தார்.
அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பெருமக்களே, எங்களுடைய எனது அன்பு சகோதரர் நகர்மன்ற உறுப்பினர் கிருபாகரன் அவர்களே, இந்த எங்களுடைய அழைப்பினை ஏற்று எங்களுடைய தலைவரின் பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய தலைவருடைய அவருடைய உழைப்பை எல்லாம் அவருடைய தலைவர், எங்களுடைய தன்னிகரில்லா தலைவர், மறைந்த கண்ட தமிழகத்தின் சிற்பி எங்களுடைய கலைஞர் ஐயா அவர்களுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் திராவிட மாடல் அரசின் பேரரசர் அவருடைய அன்பு இளவல் எங்களுடைய இன்னும் சொல்ல போனால் வருகிற இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் உங்களை அனைவரையும் அரங்கில் அமர்ந்து உட்கார வைத்து ஆளாளுக்கு எங்களுடைய
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, வாங்க.
சரி.